3 குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கத்தை எதிர்த்து நமது வழக்கறிஞர்கள் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் முன்னெடுத்த முதல் போராட்டமான உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை தாங்கும் நமது வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர், தன்னேறி இல்லா தலைவன், வழக்கறிஞர்களின் தளபதி பாலசுப்ரமணியன் அவர்களே, துணைத் தலைவர் மற்றும் செயலாளர் சுகுமார் அவர்களே, மூத்த வழக்கறிஞரும் முன்னாள் வழக்கறிஞருமான பி. சீனிவாசன் அவர்கள், முன்னாள் சங்க தலைவருமான சீனிவாசன் அவர்களே மற்றும் வழக்கறிஞர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நம்ம இந்த சட்டம் இயற்றப்பட்ட நாள் முன்னாடியே தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த போலீஸ்காரங்க விஷச்சார கள்ளச்சாராயத்தை செத்து போனோம்னா தமிழ்நாட்டில் இருக்க பிளாக்ல இருக்க சரக்கு விற்கிறவங்கெல்லாம் பூரா போரன் கேபிட்டலியை போட்டு ரிமாண்ட் பண்ண மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போவோ பண்ணியிருக்க வேண்டிய போராட்டம் சும்மா நம்மளை கூப்பிட்டு ஐவாசுக்கு நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ஓரல் வாயில நம்பி நம்ம போராட்டத்தை கைவிட்டு இன்னைக்கு நமக்கு புத்தக கொடைதல் வந்ததுக்கு அப்புறம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் உண்ணாவிரதம் அப்படின்னா நம்மளாம் பழைய காலம் 1947 காந்தி போராட்டம் மாதிரிலாம் போராடினோம்னா நமக்கு சக்சஸ் ரேட்டு ரொம்ப கம்மி. நம்ம போராட்டத்தை வேறு விதமாக முன்னெடுக்கணும். காலையில கூட பார்த்தோம், நம்ம மக்கள் சிலர் ஸ்வீட்லாம் கொடுத்துருந்ததா சொன்னாங்க. அவங்க கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ் பண்றாங்களா இல்ல அவங்களோட கிளையண்ட்லாம் எதுவும் சொல்றாங்களா என்னன்னு தெரியாது. சிஆர்பிசி அமெண்ட்மெண்ட்டை படிச்சிருந்தா நிச்சயமா ஸ்வீட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்க வேற எதாவது கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வலுவிழக்க செய்வதற்கான வழிகளை அந்த குரூப் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சங்க நடவடிக்கை எடுத்து அவங்கள கண்டிச்சு அவங்கள நீக்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். யார் யார் நின்னாங்கிறத போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க, அவங்களையெல்லாம் உடனடியா ரெண்டு சங்கமும், நம்ம திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கமும் இருக்கணும், குற்றவியல் வழக்கறிஞர் சங்கமும் அவங்களை உடனடியாக நீக்கிறதுக்கு நாளைக்கே மீட்டிங்கை போட்டு வேலையை பார்த்தோம். ஆணி வேற பிடிங்கி விட்டா அவன் வீட்டை கொடுத்தாங்கன்னா நம்ம எதை கொடுத்தா நமக்கு என்ன, அது நமக்கு ஒரே வேலையை சொல்லிட்டு போயிடலாம், நம்ம மெம்பரே இல்லை இருந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அந்த வக்கீல் இல்லைங்கிறல அப்புறம் மெம்பர் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அவங்க பிராக்டிஸ் பண்ணாதவங்க தான் இந்த வேலை பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய போராட்டம், வழக்கறிஞர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய போராட்டத்தில் இந்த வேலை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேல கட்டாயம் தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். நம்ம குற்றவியல் செக்ரட்டரி இருக்காரு, வெங்கட் இருக்காரு, அவரும் இம்மீடியட்டா நாளைக்கு மீட்டிங்கை போட்டு அவங்களுக்கு நோட்டீஸ்லாம் அனுப்ப வேணாம், உடனே தீர்மானத்தை போட்டு காலி பண்ணிடணும், அவ்வளவுதான். இனிமேட்டு அவங்க சங்கத்துக்கு தேவையில்லை.
ஆமா, அதனால அந்த நடவடிக்கை முதல்ல எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த குற்றவியல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கிற அனைத்து போராட்டங்களுக்கும் இந்த 2 மணி ஆச்சுன்னா நம்ம கூட்டம் வருது, அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இது ஓப்பனாக சொல்ல சங்கடமாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வேலை நாட்கள் இருக்கிறதுனால அவங்க சின்ன சின்ன வேலைகளை பார்க்க போயிருக்கிறதுனால கூட்டம் குறைஞ்சிருக்கு. மீண்டும் எல்லாம் வந்து பந்தல் உட்காந்துருவாங்க. இந்த போராட்டம் இதோடு முடியும், 8ஆம் தேதியோடு முடியுமான்னு தெரியல. ஏன்னா மத்திய அரசு நம்மளுடைய குரலுக்கு செவிசாய்க்குமா அல்லது நம்மளுடைய போராட்டம் வேறு விதமாக திரும்புமா என்பது குறித்து தொடர் போராட்டமாக நம்ம போராட்டம் இருந்தால்தான் இந்த சட்டத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும், பொதுமக்களையும் காப்பாற்ற முடியும். அதனால தொடர் போராட்டங்களுக்கு வழிவகுத்து இந்த சட்டம் நீக்கும் வரை நம்முடைய போராட்டத்தை கைவிடாமல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.